நாட்டில் வேறு எந்த கட்சிக்கும் இல்லாத அளவுக்கு இடைத்தேர்தலின் போது திமுகவுக்கு பல நெருக்கடிகள் வந்த நிலையிலும் விக்கிரவாண்டி வாக்காளர்கள் தங்களை வெற்றி பெற வைத்துள்ளதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார்.
யார் வந்தாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, யார் தூற்றினாலும் சரி, மக்களாகிய நாங்கள் இருக்கிறோம் உங்கள் மத்தியில் என்று நிரூபித்து காட்டிய, அதுவும் குறிப்பாக இந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய மகத்தான வெற்றியை தேடி கொடுத்த விக்கிரவாண்டி மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்நாள் பூராவும் கடமைப்பட்டிருக்கும். ஏனென்றால் இந்தியாவிலே வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் ஏற்படாத ஒரு சோதனை எங்களுக்கு ஏற்பட்டது. இந்த நேரத்திலே இப்படிப்பட்ட மகத்தான வெற்றியை தேடி கொடுத்த மக்களுக்கும் உழைத்த கட்சி தொண்டர்கள், இவ்வளவு சேலஞ்சுக்கு மத்தியிலும் திமுகவினுடைய தோழர்கள் கொஞ்சமும் சலிப்பில்லாமல் உறுதியோடு, அதாவது திமுகவுக்கு சோதனை வந்தால் தொண்டர்கள் ஆர்த்து எழுவார்கள் என்பதை இந்த தேர்தலை நாங்கள் பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.